வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார். நம்ம குழந்தைகள் டாக்டர்கிட்ட முக்கால்வாசி நேரம் பேரண்ட்ஸ் எதுக்காக வராங்க அப்படின்னா காய்ச்சலை பற்றி தான் வராங்க. காய்ச்சல்ன உடனே நம்ம மக்கள் எல்லாமே பயந்துடுறாங்க. காய்ச்சலுங்கிறது ஒரு வியாதியே கிடையாது. அது நம்ம உடம்புல ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனோ ஒரு இன்ஃப்ளமேஷனோ நடந்துச்சுன்னா அதனுடைய ஒரு அறிகுறி, அதோட சிம்டம்ஸ் தான் காய்ச்சல்னு சொல்றது. நம்ம ஊர் மக்கள் என்ன நினைச்சாங்க, ஏதாவது ஒரு பகுதி உடம்புல சுடுது அப்படின்னா அதை வந்து இப்போ காய்ச்சல் எடுத்துக்கிறாங்க. எப்படின்னா கை சுடுது, கால் சுடுது, தலை சுடுது அப்படின்னு. முக்கால்வாசி நேரம் தலை சுடுது அப்படின்னு தான் சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. ஏன் அப்படின்னா அஞ்சு வயசு வரையும் குழந்தைங்களுக்கு தலை கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் உடம்புல மற்ற பகுதியை கம்பேர் பண்ணும்போது. எதுக்காக அப்படி சொல்றேன்னா, குழந்தைகளுக்கு தலை உடம்புலயே தலை தான் ரொம்ப பெரிய பகுதி இருக்கும். ஸோ அந்த பகுதிக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுனால அந்த பகுதி சூடாக இருக்கும். அதை வச்சு நம்ம சு ஜுரம்னு சொல்லக்கூடாது. அடுத்தது அஞ்சு வயசு வரையும் குழந்தைகளோட மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால அதனால கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு பகுதி சுடுறதுனால இதெல்லாம் நம்ம காய்ச்சல்னு சொல்லாமல் இதுக்கு நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம்னா ஒரு தெர்மாமீட்டர் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம டெம்பரேச்சர் பார்த்து உண்மையிலேயே ஜுரம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஜென்ரலாக அஞ்சு வயசு வரையும் குழந்தைகளுக்கு நம்ம வாயில வந்து டெம்பரேச்சர் பார்க்க முடியாது. நம்ம அண்டர்ஆர்ம் சொல்றத அக்கல்ல தான் பார்க்கணும். அக்கல்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிகிரி கூட்டிக்கணும். அதாவது நம்ம மிஷின் ஆன் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு மணி அடிக்கும். அந்த மணி அடிச்சதுக்கு அப்புறம் என்ன காமிக்குதோ அதுல இருந்து செல்சியஸாக இருந்தாலும் சரி ஃபேரன்ஹீட்டாக இருந்தாலும் சரி ஒன்று கூட்டிக்கணும். அது கூட்டினதுக்கு அப்புறம் தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சுக்கு மேலே இருந்துச்சுனாவோ தேர்ட்டி முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே இருந்தால் தான் அது ஜுரம். அப்படி இல்லைன்னா ஜுரம் கிடையாது, நீங்கள் மருந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இப்போதைக்கு இந்த மெர்க்குரி தெர்மாமீட்டரை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் சரி வீட்லேயும் சரி யூஸ் பண்ணுறது இல்லை. டிஜிட்டல் தெர்மாமீட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதுதான் நமக்கு சேஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ மருந்து கொடுக்கறதுலையும் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஜுரத்துக்கு வந்து பேராசிட்டமால் தான் ரொம்ப சேஃபஸ்ட்டு ட்ரக்கு. அது மூணு விதமாக வருது. ஒன்று ட்ராப்ஸ்னு வருது. ட்ராப்ஸ்னா அந்த மருந்து குப்பியில் ஃபில்லரில் இருக்கும், ஃபில்லர் வச்சு எடுத்து கொடுக்கணும். அடுத்து சிரப்புங்க இருக்கும், சிரப்பை வந்து மூடியில் ஊற்றி கொடுக்குறது. அடுத்து மாத்திரைகள். இந்த ட்ராப்ஸில் வந்து ரெண்டு விதமாக வருது. ஒன்று வந்து ப்ரைவேட்டில் வர்றது ஃபுல்லாகவே ஒன் ஒரு எம்எல், அதாவது ஒரு மில்லிக்கு நூறு மில்லிகிராம் பேராசிட்டமால் அப்படிங்கிற ஸ்ட்ரென்த்தில் வருது. கவர்மெண்ட்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு எம்எலுக்கு நூற்றம்பது மில்லிகிராம் பேராசிட்டமால் வருது. ஸோ ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி சிறப்புலையும் வந்து ப்ரைவேட்டில் வந்து எப்படி வருதுன்னா அஞ்சு மில்லிக்கு இரநூத்தம்பது மில்லிகிராம், அஞ்சு மில்லிக்கு நூற்றி அறுபத்தஞ்சு மில்லிகிராம், அஞ்சு மில்லிக்கு ஐநூறு மில்லிகிராம் அப்படிங்கிற ஸ்ட்ரென்த்தில் வருது. மாத்திரைகளில் வந்து இரநூத்தம்பது மில்லிகிராம் மாத்திரை, ஐநூறு மில்லிகிராம் மாத்திரை, அறுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் மாத்திரை, இந்த மாதிரி மூணு ஸ்ட்ரென்த்தில் வருது. ஸோ நம்ம குழந்தையோட வெயிட்டை பொறுத்து தான் நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளோ பேராசிட்டமால் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. பத்து பத்து ஒரு வயசு வரைக்கும் பத்து கிலோ இருக்கிற குழந்தைங்களுக்கு மேக்சிமம் ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு சிரப் கொடுப்பாங்க. சில குழந்தைகள் மாத்திரையை சின்ன வயசுல விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு மாத்திரை கொடுப்பாங்க. ஸோ வெயிட்டை வச்சு தான் குழந்தைகளுக்கு பேராசிட்டமால் மாத்திரை கொடுக்கணும், சிரப் கொடுக்கணும். வயசை வச்சு கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு வயசுக்கு ஒரு குழந்தைய பார்த்தோம்னா ஒரு வீட்டில் இருக்க ஒரு குழந்தையோட வயசு வந்து எட்டு கிலோ இருக்கலாம், இன்னொரு குழந்தை பத்து கிலோ இருக்கும், இன்னொரு குழந்தை பன்னெண்டு கிலோ இருக்கும்.
அப்படின்னு இருக்கும்போது இந்த இரநூத்தம்பது மில்லிகிராம் சிரப்பை வந்து அந்த எட்டு கிலோ இருக்கிற குழந்தைக்கு ரெண்டரை மில்லி கொடுக்கணும், பத்து கிலோ இருக்கிற குழந்தைக்கு மூணு மில்லி கொடுக்கணும், பன்னெண்டு கிலோ இருக்கிற குழந்தைக்கு நாலு மில்லிகிராம் கொடுக்கணும். ஸோ வயசு ஒன்று தான். ஸோ எடையை பொறுத்து தான் நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து மாறுது. ஸோ அதே மாதிரி சிரப்பையும் ட்ராப்ஸையும் மாற்றி கொடுத்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம அந்த ஃபில்லரில் ஒரு ஃபில்லர் எடுக்கிறோம்ல, அதில் ஒரு எம்எல்ல வந்து நூறு மில்லிகிராம் பேரஸ்டமால் இருக்கு. ஆனால் சிரப்பு இந்த மூடியில் எடுக்கிறோம்ல, அந்த இரநூத்தம்பது மில்லிகிராம் சிரப்பு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ரெண்டு மில்லியில தான் வந்து நூறு மில்லிகிராம் பேரஸ்டமால் இருக்கு. ஸோ வந்து ரெண்டுக்கும் ஸ்ட்ரென்த்து வேற. ட்ராப்ஸில் வந்து கம்மியான எம்எல்ஏ அதிக ஸ்ட்ரென்த் இருக்கு, பட் சிரப்பில் வந்து அப்படி கிடையாது. ஸோ சிரப்புக்கும் ட்ராப்ஸுக்கும் மாற்றி கொடுத்துடக்கூடாது. இதில் வந்து பேரண்ட்ஸு கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு சிரப்புக்கு ட்ராப்ஸுக்கு பதிலாக ஒரு அஞ்சு மில்லி ட்ராப்ஸ் ட்ராப்ஸ் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிரப்பு ஒரு குழந்தைக்கு அஞ்சு மில்லிகிராம் பேரஸ்டமால் எழுதியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கிற ஒரு குழந்தைக்கு இரநூத்தம்பது மில்லிகிராம் சிரப்பில் ஒரு அஞ்சு மில்லி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த ட்ராப்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு அஞ்சு மில்லி கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐநூறு மில்லிகிராம் போயிடுது. ஐநூறு மில்லிகிராம் நீங்கள் இரநூத்தம்பது தான் கொடுக்கணும், ஆனால் ஐநூறு டபுள் the dose. அது ஒரு வேளைக்கு டபுள் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு வேளை கொடுக்கணும். நாலு வேளை கொடுத்தீங்கன்னா எங்கேயே போயிடும். குழந்தைகளுக்கு கல்லீரல் பிரச்சனை வந்துடும், லிவர் ஃபெயிலியர் ஆகும். ஏன் இதை நம்ம அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவிலேயே குழந்தைகளுக்கு மோஸ்ட் காமன் பாய்சன், அதாவது மோஸ்ட் காமனாக மெடிக்கல் பாய்சன் ப்ளஸ் வந்து அதே மாதிரி மிஸ்யூஸ் ட்ரக்ஸ் என்னன்னா இந்த பேரஸ்டமால் தான். இந்த பேரஸ்டமால் வந்து ரொம்ப ஓவர் டோஸ் கொடுத்து அன்னோட்டிஃபைடாக ஆகி நிறைய குழந்தைக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற வரைக்கும் போயிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இந்த ம மருந்து எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சுக்கு மேலே தான் கொடுக்கணும். எவ்வளவு ஜுரம் அடித்தாலும் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தான் மருந்து கொடுக்கணும். இடையில ஜுரம் அடிக்குதுன்னு மருந்து கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு மருந்து கொடுக்குறீங்கன்னா அடுத்த வேலை ஜுரம் மருந்து வந்து ஆறு மணிக்கு தான் வரும். இன்பெட்டியில் ஒரு மணிக்கே திரும்ப ஜுரம் வருதுன்னு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நாலு மணிக்கு ஜுரம் வந்துருச்சுன்னு கொடுத்துடக்கூடாது. ஆறு மணி நேரம் கழிச்சு தான் கொடுக்கணும். இடையில ஜுரம் இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கு தண்ணி வச்சு தொடச்சு விடலாம். இந்த டெபிட் ஸ்பாஞ்சிங் சொல்லுவாங்க. இது எல்லா குழந்தைக்கும் ஏற்றுக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில குழந்தைங்க ரொம்ப இரிட்டபிள் ஆவாங்க. ஸோ நார்மலான டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி எடுத்து ஒரு காட்டன் துணி எடுத்து நெத்தியிலேருந்து பாதம் வரையும் தொடச்சி விடலாம். கண்டிப்பாக தலையில துடைக்கக்கூடாது. நம்ம உட்பகுதியில் அக்கல்ல தொடையிலலாம் தொடச்சி விட்டோம்னா ஈஸியாக ஹீட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நாளைக்கு நம்ம வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி உங்கள் குழந்தையோட வெயிட்டு டோஸ் தெரியும்னா மருந்து கொடுத்து பார்த்துக்கலாம். எப்போ நம்ம வந்து குழந்தைய பற்றி பதறணும், எப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும் அப்படின்னா, ஜுரம் மட்டும் இருக்குன்னா மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை. இந்த ஜுரத்தோட சேர்த்து குழந்தைய வந்து எப்பயும் போல இல்லை, தோண்டு தோண்டு விடுறாங்க, இருமல் சளி அதிகமாக இருக்கு, மூச்சு திணறல் இருக்கு, இப்போ கை குழந்தைன்னா பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க, யூரின் போகிற அளவு கம்மி ஆயிடுச்சு, வாந்தி இருக்கு, வயிற்றுப்போக்கு இருக்கு, வயிறு வலி இருக்கு, சிறுநீர் கழிக்க சிரமப்படுறாங்க, நடக்க முடியல, அந்த மாதிரி மற்ற தொந்தரவுகளும் இருக்கு அப்படின்னா உடனே நீங்க டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிக்கலாம்.
அடுத்தது வந்து என்னென்ன ஆகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு வந்து இந்த ஜுரம் அடிக்கும் போது தான் வந்து, ஏன்னா அது நமது உடம்புல வர ஒரு வேதியியல் மாற்றங்களால ஒரு மெட்டபாலிசம் வரும், கேட்டபாலிசம் ஸ்டேட். ஸோ அப்போ வந்து நிறைய அவங்களுக்கு இது ஆ- ஆகாரம் தேவை. ஸோ பத்தியம் எதுவுமே தேவையில்லை. உங்கள் குழந்தை ஆல்ரெடி உங்கள் வீட்டில் சமைக்கிற சாப்பாடு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். இல்லை சார் என் குழந்தை அவ்வளோவா சாப்பிடாது, இந்த ஜுரம் வந்தாவே தோண்டு படுத்துருவான்னா நீர் ஆகாரங்கள் நிறைய கொடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் ஜுரம் அடிக்கும் போது நீர் சத்துலாம் வேர்வை வெளியே போயிருந்தனால அவங்களுக்கு நீர் சத்து நிறைய தேவைப்படும். அதே மாதிரி நம்ம ஜுரம் மருந்து கொடுத்து வேர்த்து விடும்போது நீர் போகிறதுனால நீர் சத்து தேவைப்படும். அதை நீங்க வந்து வெறும் தண்ணி ஆகாரமா கொடுக்காம, அதை சுடு தண்ணி பச்சை தண்ணியா கொடுக்காம நீர் ஆகாரங்கள் அப்படின்னா என்னன்னா இளநீர் கொடுக்கலாம், நீர் மோர் கொடுக்கலாம், பழச்சாறு கொடுக்கலாம், அரிசி கஞ்சி கொடுக்கலாம், எல்லா பழமுமே கொடுக்கலாம். முக்கியமா வாழைப்பழம், ஆப்பிள் பழம் கொடுக்கலாம். ஸோ இளநீர்ன உடனே நம்ம ஊர் மக்களை பதறிவிடுவாங்க, சார் இளநியா இளநியா சார் இளநீ வந்து குளிர்ச்சியான பொருள் சார், இது கொடுத்தா என் குழந்தை சளி பிடிச்சிக்கும். நம்ம ஊ- ஊர்லயே இறைவனுடைய படைப்புகள்ல வந்து தாய்ப்பாலுக்கு அடுத்த சுத்தமான ஒரு பொருள் அப்படின்னா இளநீர் தான். ஸோ இளநீரை வந்து நீங்க தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இளநீர்ல வந்து பொட்டாசியம் மற்ற தாது உப்புகள் நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு உடல் வலிமை கொடுக்கும், ஈஸியாக உங்களால் முழுங்க முடியும், ஒரு டேஸ்ட்டு ஒரு டேஸ்டான ஒரு ஆகாரமாக இருக்கும். அதனால இளநீர் கண்டிப்பாக கொடுக்கலாம். எல்லா வியாதிகளுக்கும் இளநீர் வந்து கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. அடுத்தது வந்து இந்த ஜுரம் வந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து வலிப்பு வந்துரும்னு சொல்றாங்களே, அப்படி உண்மையா சார் அப்படின்னா எல்லா ஜுரத்துக்கும் எல்லா குழந்தைகளும் வலிப்பு வராது. ஏற்கனவே முத குழந்தைகளுக்கோ இல்லை வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கோ ஏதாவது ஜுரம் வந்து வலிப்பு வந்துச்சுனாவோ வலிப்பு வியாதி இருந்துச்சுனாவோ உங்க குழந்தைகளுக்கு வலிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கு- குழந்தை ஜுரம் வந்தா வலிப்பு வரதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அடுத்து நம்ம கேட்குற முக்கியமான கொஸ்டின், சார் ஜுரம் வந்துச்சுன்னா குளிக்க வைக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக ஜுரம் வந்தாலும் குழந்தைகளை குளிக்க வைக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஜுரம் அடிச்சு வேர்க்கும் போது அவங்களுக்கு உடம்பு கசகசப்பா இருக்கும், ஒரு டயர்டா இருப்பாங்க. நீங்க வந்து தலை குளிக்க வைக்காம மேல் மட்டும் குளிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம அந்த சாதாரண காய்ச்சல் ப்ளஸ் பேராசிட்டமால் எப்படி கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட வேற ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை வேற எந்த ஒரு காமன் டவுட்ஸை பற்றி உங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பிற்காலத்தில் வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.